திருச்சி சத்திரம் பேருந்து நிலையம் கிளையை தனது பொற்கரங்களால் இனிதே துவங்கி வைக்கிறார்கள். ராம்ராஜ் காட்டன் சத்திரம் பேருந்து நிலையம், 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 ராம்ராஜ் காட்டன் சத்திரம் பேருந்து நிலையம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். தொடர்ந்து ராம்ராஜ் கிளை திறப்பு விழாவையொட்டிய குத்துவிளக்கேற்றும் மங்கள வைபவம் இனிதே நடைபெறவிருக்கிறது. குத்துவிளக்கேற்றும் இடத்திற்கு சிறப்பு விருந்தினர்கள் அனைவரும் மங்கள வைபவத்தை இனிதே தனது பொற்கரங்களால் துவங்கி வைக்கிறார்கள். ராம்ராஜ் காட்டன் சத்திரம் பேருந்து நிலையம் கிளை, ராம்ராஜ் காட்டன் சத்திரம் பேருந்து நிலையம் கிளை வாழ்க. தொடர்ந்து திருமதி சந்திரா அவர்களை குத்து தொடர்ந்து திருமதி சந்திரா மாணிக்கம் அவர்கள் இங்கே குத்துவிளக்கேற்றி சிறப்பிக்கிறார்கள். தொடர்ந்து திருமதி கல்யாணி அவர்களை குத்துவிளக்கேற்றி சிறப்பிக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து திருமதி கல்யாணி அவர்கள் குத்துவிளக்கேற்றி இங்கே சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களை தொடர்ந்து திரு மாணிக்கம் ஐயா அவர்களை குத்துவிளக்கேற்றி சிறப்பிக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த அவையின் மூத்த சிறப்பு விருந்தினர், ஷோரூமை திறந்து வைத்து சிறப்பித்த திரு ரம்பா தியேட்டர் உரிமையாளர் திரு மாணிக்கம் அவர்கள் இங்கே குத்துவிளக்கேற்றி சிறப்பிக்கிறார்கள். அவர்களை தொடர்ந்து தமிழ்நாடு வணிகர் சங்க பேரமைப்பின் மாநில பொதுச் செயலாளர் கோவிந்தராஜன் ஐயா அவர்களை குத்துவிளக்கேற்றி சிறப்பிக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். கோவிந்தராஜன் ஐயா குத்துவிளக்கேற்றி. தொடர்ந்து முதல் விற்பனையை பெற்றுக்கொண்டு சிறப்பிக்கும் திரு விஜயராகவன் ஐயா அவர்களை குத்துவிளக்கேற்றி சிறப்பிக்க அம்மா பாப்பா நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து. திரு விஜயராகவன் ஐயா அவர்கள் தனது மருமகளோடு குடும்பத்தினரோடு இணைந்து இங்கே குத்துவிளக்கேற்றி சிறப்பிக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து ஊர்வசி சிறப்பிக்கிறார்கள். அவர்களை தொடர்ந்து கட்டட உரிமையாளர் திரு செல்வராஜ் ஐயா அவர்களை குத்துவிளக்கேற்றி சிறப்பிக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தனது குடும்பத்தினரோடு ஐயா அவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். குடும்ப திருச்சி நகைச்சுவை மன்றத்தின் செயலாளர் சிவகுருநாதன் ஐயா அவர்களை குத்துவிளக்கேற்றி சிறப்பிக்க அன்போடு அழைக்கிறேன். சிறப்பிக்க அன்போடு அழைக்கிறேன். நிவேதா, உள்ள வாங்க. குத்துவிளக்கேற்றும் மங்கள வைபவத்தை ராமஜெயம் நிவேதா அவர்கள் குத்துவிளக்கேற்றி நிறைவு செய்கிறார்கள். குத்துவிளக்கேற்றி சிறப்பித்த அனைத்து சிறப்பு விருந்தினர்களுக்கும் ராம்ராஜ் காட்டன் சார்பாக மனமார்ந்த ஜம்பு சார் மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
அவங்க பார்க்கணும் பார்த்துக்கோங்க.
இப்பொழுது குத்துவிளக்கு வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ராம்ராஜ் காட்டன் திருச்சி சத்திரம் பேருந்து நிலையம் கிளையின் திறப்பு விழா குத்துவிளக்கேற்றும் மங்கள வைபவம் சிறப்பு விருந்தினர்களால் இனிதே நிறைவு பெற்றது. அதனைத் தொடர்ந்து முதல் விற்பனையை தொடங்கி வைத்து பெற்றுக்கொள்ளும் நிகழ்வு. முதல் விற்பனையை துவங்கி விஜயராமனையும் மருமக கையில காசை கொடுத்து அப்படியே அம்மா கேஷ் பாக்ஸ்ல போட்டுருவோம். வெற்றிகரமாக வாழ்க வளமுடன். ராம்ராஜ் காட்டன் சத்திரம் கிளை. நீங்க வாங்க. திரு கோவிந்தராஜன் ஐயா அவர்கள் இங்கே முதல் விற்பனையை இனிதே துவங்கி வைத்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்து திருச்சி ஜுவல்லரி அசோசியேஷன் தலைவர் திரு ஆர் விஜயராகவன் ஐயா அவர்கள் இங்கே முதல் விற்பனையை அம்மா லட்சுமி சர்மா. வாழ்க வையகம். திரு கோவிந்தராஜன் ஐயா அவர்கள் முதல் விற்பனையை இங்கே துவங்கி வைக்க திரு வரதராஜன் ஐயா அவர்கள் தனது குடும்பத்தினரோடு இங்கே ஐயா வாழ்க வளமுடன். திருச்சி சத்திரம் பேருந்து நிலையத்தின் முதல் விற்பனையை துவங்கி வைத்தவர் திரு வி கோவிந்தராஜன் ஐயா அவர்கள் முதல் விற்பனையை தனது பொற்கரங்களால் இணைய துவங்கி வைத்திருக்கிறார்கள். திரு விஜயராகவன் ஐயா அவர்கள் இங்கே முதல் விற்பனையை பெற்றுக்கொண்டு சிறப்பித்திருக்கிறார்கள். வாழ்க வையகம். வாழ் முதல் விற்பனையை துவங்கி வைத்து பெற்றுக் கொள்ளும் நிகழ்வு இதில் நிறைவு பெற்றது. தொடர்ந்து சிறப்பு விருந்தினர்கள்
ஒரு லட்சம் அடைஞ்சிருக்காங்க. வாழ்த்துக்கள். மேன்மேலும் இந்த தொழில் வளர்ந்து திருச்சி மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுவதும் மிக சிறப்பாக தொழில் அபிவிருத்தி அடைய வேண்டும் என்று வாழ்த்தி வணங்குகிறேன். வணக்கம்.
நம்முடன் என வாழ்த்தி வணங்கி வரவேற்கிறது. இன்னும் சில மணித்துளிகளில் நமது ராம்ராஜ் காட்டன் நிறுவனம் சத்திரம் பேருந்து நிலையம் கிளை திறப்பு விழா இனிதே நடைபெறவிருப்பதால் அனைவரையும் வணங்கி வாழ்த்தி வரவேற்கிறோம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நமது ராம்ராஜ் காட்டன் நிறுவனத்தின் திருச்சி புதிய கிளை திறப்பு விழா இன்னும் சில மணித்துளிகளில் இங்கே இணைந்து துவங்க இருக்கிறது. இந்திய கலாச்சாரத்தின் அடையாளம் என்ற பெருமையோடு பெரியவர் முதல் சிறியவர் வரை அனைத்து வயதினருக்கும் அனைத்து பிரிவினருக்கும் ஏற்ற குடும்ப ஆடையகமாக நமது ராம்ராஜ் காட்டன் நிறுவனத்தின் வையகம், வாழ்க வளமுடன். திருச்சி மாநகர மக்கள் அனைவருக்கும் ராம்ராஜ் காட்டன் நிறுவனத்தின் இனிய காலை வணக்கங்களும் வாழ்க வளமுடன் என்ற மனமார்ந்த வாழ்த்துக்களும். இந்திய கலாச்சாரத்தின் அடையாளம் என்ற பெருமையை பெற்ற நமது ராம்ராஜ் காட்டன் நிறுவனத்தின்
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ராம்ராஜ் காட்டனுடைய புதிய ஷோரூமை திருச்சி மாநகரத்தில் சத்திரம் பஸ் ஸ்டாண்டுக்கு அருகில் இன்று ரம்பா ஊர்வசி தேட்டருடைய உரிமையாளர் மாணிக்கம் அவருடைய பொற்கரங்களால் திறந்து வைக்கப்பட்டது. ஏற்கனவே திருச்சியில் இரண்டு மூன்று ஷோரூம்கள் இருந்தாலும் திருச்சி மாநகரில் இருக்கக்கூடிய அத்தனை ஜவுளி நிறுவனங்களில் ராம்ராஜ் காட்டன் தயாரிப்புகள் இருந்தாலும் தற்பொழுது இவ்வளவு பெரிய விஸ்தரிக்கப்பட்ட சுமார் ஒரு ஆறாயிரம் ஸ்கொயர் ஃபீட் இருக்கக்கூடிய கட்டிடத்தில் ராம்ராஜ் காட்டனுடைய அனைத்து தயாரிப்புகளும், குறிப்பாக சுபகாரியங்களுக்கும் முக்கியமாக வ கல்யாண வைபவங்களுக்கு தேவையான மாப்பிள்ளைகளுக்கு தேவையான அனைத்து ரகமான வேட்டி, பட்டு வேட்டி, சங்கல்பம், சங்கல்பம் கிராண்ட், பலவிதமான டிசைன்களில் நாற்பது வண்ணங்களில் நாற்பது ரகத்திற்கு மேல் புதிய வெட்டிங் கலெக்ஷன்களும் அதற்குண்டான சேரீ கலெக்ஷன்களையும் வேட்டிகளில் சுமார் ஒரு நாலாயிரத்தி ஐநூறு கலெக்ஷன்களையும் இங்கு காட்சிப்படுத்தியுள்ளோம்.
புதிதாக தயாரிக்கப்பட்ட அத்தனை தயாரிப்புகளையும் அறிமுகப்படுத்துவதற்குண்டான வளாகமாக இதை ஏற்படுத்தியுள்ளோம். திருச்சி மாநகருக்கு மட்டுமல்ல, அது சுற்றியுள்ள அனைத்து மக்களும் இங்கு வந்து புதிய ரகங்களை பார்வையிட்டு கலாச்சார உடையை தேர்ந்தெடுக்க வசதியாக இந்த வளாகம் விரிவாக்கப்பட்டு புதுப்பிக்கப்பட்டு புதிய ஷோரூமாக இன்று திருச்சி மக்களுக்காக சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. வருகிற தீபாவளி முகூர்த்த சீசன் அனைத்திற்கும் நம்முடைய இந்திய கலாச்சார உடையான இந்த வேட்டியை ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு கொடுத்து கொண்டுள்ளீர்கள். தொடர்ந்து அதே ஆதரவை வழங்கி இந்த கலாச்சார உடையை வளர்த்துவது, இந்திய கலாச்சாரத்தை வளர்த்துவதுடன் நமது தமிழக கிராமப்புற நெசவாளர்கள் வாழ்வாதாரம் உயர தொடர்ந்து ஆதரவு தர வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வாழ்க வளமுடன்.
சார், மொத்தம் எத்தனை கிளைகள் சார்? திருச்சியில் மட்டும் எத்தனாவது கிளை சார் ஓப்பன்?
திருச்சியில் இது மூணாவது, திருச்சியில் மூணாவது கிளை. பட் திருச்சியில் இருக்கிற அத்தனை ஜவுளி கடையிலையுமே எங்களுக்கு ஒரு தனி கவுண்டர் இருக்குது. ராம்ராஜ் தயாரிப்பு தனி கவுண்டர் இருக்குது. பட் அவங்களுக்கு கடை சிறுசாக இருக்கிறனால அவ்வளோ வெரைட்டி பண்ண முடியும், வைக்க முடியாது. இங்கே வந்து அவ்வளோ புதுசு புதுசாக பண்ணுறதுக்கெல்லாம் இங்கே டிஸ்பிளே பண்ணி போட்டு பார்த்து எல்லாம் பண்ணுறக்கூட வாய்ப்புகள் இருக்குது. பழைய கடை எங்களுக்கு இடம் பத்தலை, தயாரிப்பு வைக்கிறதுக்கு இடம் பத்தலை. இன்றைக்கி எப்படி முன்ன பார்த்தா வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை மட்டும்தான் இருந்துட்டு இருந்தது. இப்போது மாப்பிள்ளைங்க கல்யாண வைபவத்துக்கு எல்லாமே வந்து கலர் கலராக எப்படி பெண்களுக்கு சேலை இருக்குதோ அந்த மாதிரி வேட்டி ஆகி போச்சு இப்போ. அப்போ அவ்வளோ வெரைட்டி மெயின்டைன் பண்ண வேண்டியிருக்குது, அவ்வளோ சைஸ் மெயின்டைன் பண்ணி அப்புறம் சின்ன இடம் வச்சு பண்ண முடியாதுங்கிறதுக்காக இவ்வளோ பெரிய இடத்த எடுத்து ஒரு ஃப்ளோரே மொத்தமாக அந்த ரகத்துக்காக ஒதுக்கியிருக்கோம். அது இந்த சிற இந்த கட்டடத்துடைய சிறப்பே அதுதான். இன்னும் வேலை முடியல, இன்னொரு ஃப்ளோர் காலியாக இருக்குது, அதை பண்ணணும். தீபாவளிக்குள்ளே ஓப்பன் பண்ண பண்ணால். பட் அந்த ஃப்ளோர் ஓப்பன் பண்ணி மொத்தம் ஆறாயிரம் ஸ்கொயர் ஃபீட் இருக்குது. ஆறாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு ஃப்ளோர் மொத்தமாகவே வெட்டிங் கலெக்ஷன் தான் வச்சிருக்கோம்.
மொத்தமாக எத்தனாவது ஷோரூம் சார்?
இது முந்நூற்றி நாற்பத்தி அஞ்சு நாற்பத்தாறு, கொஞ்சம் கரெக்டாக வரல, பட்டு முந்நூற்றி நாற்பத்தஞ்சு.
சார், ரீசெண்டாக தேசிய நெடுஞ்சாலையில் டோல் பிளாசா பக்கத்தில் ஷோரூம் ஓப்பன் பண்ணுறீங்க, வரவேற்பு எப்படி சார் இருக்குது?
அதாவது இங்கே சமயபுரத்து பக்கத்துலேயுமே உளுந்தூர்பேட்டை கிட்ட தான் பண்ணியிருக்கோம். அது அந்த பில்டிங் இடத்துடைய ஓனர் என்னுடைய நண்பர். அதனால் அவங்க நீங்கள் தான் வைக்கணும்னு சொல்லி வச்சோம். அவங்களுடைய வற்புறுத்தலுக்காக வச்சோம். பட் எங்களுக்கு ஒரு கடைவீதியில் வந்து ப பர்ச்சேஸ் பண்ண முடியாதவங்க அந்த ரோட்டில் போகும்போது எடுத்துக்கிற வாய்ப்பாக இருக்குது. நிறைய பேர் வந்து அங்கே தான் தானே எடுத்துகிட்டு போயிடுறாங்க. இந்த மாதிரி அந்த கடை வீதியில் போகிறதுக்கு நேரம் இல்லை, இங்கே இருந்துட்டு பரவாயில்ல அப்படின்னு ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் போகிறோம் வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க. அந்த ஊர் மக்களோட வந்து வெளியேருந்து ட்ராவல் பண்ணுறவங்களுக்கு அது ஒரு வசதியாக இருக்குது. ஒரு பிராண்டு ஆகு அப்படிங்கிறக்காக போட்டிருக்கோம். பட் நண்பர்கள் இடத்த நீங்கள் தான் வரணும்னு சொல்லி கொடுத்ததுக்காக பேலன்ஸ் பண்ணி அதை கொண்டு போயிட்டுருக்கோம்.
இல்லை, உங்களுக்கான அந்த வரவேற்பு இருக்கான்னு கேட்குறேன்
பட்டு வரவேற்பு பெரிய அளவுக்கு இல்லைனாலுமே அந்த இடத்துடைய உரிமையாளர்களுடைய நட்பு ரீதியில் அதை எடுக்கிறோம். பட் இது மாதிரி பட்ஜெட்டில் போட்டால் தான் பிஸ்னஸ் நடக்குது. அது போட்டால் பிராண்டிங் மட்டும்தான் ஆகுது. பெரிய அளவுக்கு அது பிஸ்னஸ் எதிர்பார்க்க முடியாது. பட் நட்பு ரீதி பேட்டில் அதை ஒன்று ரெண்டு எடுத்தோம். பட் சென்டர் போட்டால் தான் நமக்கு வாடிக்கையாளர் வருவாங்க.
சார், இப்போ இளைய சமுதாயம் பார்த்தீங்கன்னாக்க நிறைய டிஷர்ட்டு வேஸ்ட்.
தீபாவளிக்கு புது வரவு தான் இருக்கா சார்?
ஐயா
இந்த தீபாவளிக்கு புது வரவு.
அதாங்க சங்கல்பம் கிராண்டுன்னு கிட்டத்தட்ட பார்டரில் ஜக்கார்டு இருக்குது. இது துணியிலே ஜக்கார்டு பண்ணி ஒரு புது கலெக்ஷன் கொடுத்துருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு ஒன் ஒரு மாதம் மட்டும் இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சு இப்போ திருச்சியில் இன்றைக்கி இது இங்கே அறிமுகப்படுத்தியிருக்கிறீங்க. பட்டு வேஷ்டி பட்டு சட்டை மாதிரியே தோற்றத்தை கொடுக்கக்கூடிய பிரம்மாண்டமான தோற்றத்தை கொடுக்கும். அந்த மாதிரி ஒரு ஐட்டம் ஒரு குறைவான விலையில் நல்ல டிசைன் நிறைய கொடுக்குறோம். நிறைய கலர் நிறைய டிசைன் பண்ணிக்கிறோம். இன்றைக்கி இளைஞர்கள் அது மாதிரி தான் விரும்புகிறாங்க. இன்றைக்கி பெண்கள் கட்டுற சேலைக்கு மேட்சாக அப்படி கலர் கலராக கட்டுறாங்க. இன்றைக்கி அது வித்தியாசமான ட்ரெண்டாக போயிட்டுருக்கு. நாங்களே எதிர்பார்க்கல அந்த ட்ரெண்டாக போயிட்டுருக்கு. அதுதான் இந்த சீசனுக்கு பண்ணியிருக்கோம்.
சார், இந்த பேண்ட்டு, டிஷர்ட்டு, ஷர்ட் அதெல்லாம் வந்து அது போய் நம்ம கலாச்சாரம் வந்து வீழ்ச்சியாக இருக்குது, பயங்கர போட்டி அவங்க தான் சொன்னீங்க இல்லையா?
சார், நம்ம கலாச்சாரம் வந்து
இப்போ அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இது எப்படி மாறணும்னு நினைக்கிறீங்க?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு சுதந்திரம் அடைஞ்சதுக்கு முன்னாடி ஒரு நானூறு வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் பார்த்தோம்னா எல்லாமே வேட்டி தான் கட்டியிருப்பாங்க. இந்தியாவில் இருக்கிற அத்தனை ஆண்களுமே வேட்டி தான் கட்டியிருப்பாங்க. அந்த பிரிட்டிஷ் கவர்மெண்ட் வந்த பின்னாடி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமாக வேட்டியிலேருந்து பேண்ட் கலாச்சாரத்துக்கு மாறிடுச்சு. அவங்க இந்தியாவுக்கு சுதந்திரம் கொடுத்துட்டு அவங்க ஆங்கிலேயரெல்லாம் பிரிட்டி லண்டன் போயிட்டாங்க. நம்ம கல்ச்சர் அது கூட போயிடுச்சு. எல்லாருமே பேண்ட் போட்டால் தான் கௌரவம் அப்படிங்கிற சூழ்நிலை உருவாகி போயிடுச்சு. வேட்டி அழிஞ்சே போயிடுச்சு. நான் வேலை செஞ்சிருந்த கடையிலேயே கூட வந்து வேட்டி வியாபாரம் நடக்காதுன்னு சொல்லி க்ளோஸ் பண்ணிட்டாங்க. நான் அந்த ஊரில் இருக்கிற நெசவாளர்களை பார்த்து அவங்கெல்லாம் எப்படி சாப்பிடுவாங்க எல்லாம் எப்படி போயிட்டு அப்படின்னு ஒரு ஐம்பது குடும்பத்தை வச்சு பண்ணினோம். இன்றைக்கி ஒரு ஐம்பதாயிரம் குடும்பம் மாறிடுச்சு. இப்போ வேட்டி கட்டினா தான் ஐம்பதாயிரம் குடும்பம் சாப்பாடு போட முடியும். அப்போது கல்ச்சரை டெவலப் பண்ணால் தானே நம்ம அந்த வேலை வாய்ப்பு கொடுக்க முடியும். ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணி கொண்டு போயிட்டுருக்கு ராம்ராஜ். ஒரு அரசாங்கம் பண்ண வேண்டிய வேலையை இறைவன் நம்மை பண்ண சொல்லியிருக்காப்புல. ஐயா ஏதோ கேட்டிங்களே,
சார் ஜிஎஸ்டி உயர்வு சார்.
இல்லை சார், பொதுவாக இப்போ யங்ஸ்டர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா டிஷர்ட்டு இல்லை பேண்ட்டு ஜீன்ஸ் அந்த மாதிரி போகிறாங்க. கல்யாணத்தில் மட்டும்தான் வேஷ்டி கட்டுறாங்க, பட்டு வேஷ்டி பர்டிகுலராக. மற்ற நாளாக கட்டுறது ரொம்ப ரேராக இருக்குது. இப்போ எந்த அளவுக்கு வயசானவங்க தான் வேஷ்டி வாங்குறாங்களா, பசங்களே வாங்குறாங்க?
இருபது வருஷத்துக்கு முன்னாடி க கல்யாணம் பண்ணுற மா மாப்பிள்ளை கூட கோட் சட்டை தான் போட்டிருப்பார். இன்றைக்கி அவர் வேட்டி சட்டை கட்ட வச்சிட்டோம்ல, கல்யாணத்துக்கு கட்ட வச்சிட்டோம்ல, இனி வழக்கமாக கட்டுற மாதிரி சொல்ல உருவாக்குறது ராமராஜுடைய வேலை. எல்லாத்தையும் வேட்டி கட்ட வைக்கிறது ராமராஜ் வேலை. கட்ட இப்போ ஒரு இருபது வருஷம் முன்னாடி அந்த கல்ச்சர் இப்போ மாற்றிருக்குது. இன்னும் ஃபியூச்சரில் இன்னும் நிறைய மாற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஃபியூச்சர் பிளான் என்ன சார்? இப்போ ஆல்ரெடி முந்நூற்றி நாற்பத்தி ஏழு வச்சுருக்கீங்க.
ஒன்றும் ரொம்ப சிம்பிளுங்க, எல்லாத்தையும் வேட்டி கட்ட வைக்க வேண்டியது அவ்வளோதான். வேறு ஒன்றும் ரொம்ப பெரிய எல்லாம் அதை பண்ண போகிறது இதை பண்ண போகிறது இல்லை. எத்தனை வேட்டி வேட்டி கட்ட வைக்கிறது ராமராஜோடைய வேலை. அப்போ தான் எங்கள் ஊருக்காருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்க முடியும்.
சார் ஜிஎஸ்டி உயர்வு, ஜிஎஸ்டி குறைப்பு, உங்களுக்கு வியாபாரம் எப்படி சார்?
எங்களது கிட்டத்தட்ட வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுவாய்க்கு கீழே இருக்கிறதெல்லாம் வந்து ஒரு ஆறு ஆறேகால் பர்சன்ட் குறைஞ்சிடுச்சுங்க.
அது மக்கள்கிட்ட ஒரு பெரிய வரவேற்பு இருக்குது. இன்றைக்கி ஒரு இரநூறு முந்நூறுரூவாய்க்கு பக்கம் ரேட் குறைஞ்சிருக்கு. அந்த ப்ராடக்ட் எல்லாமே குறைஞ்சிருக்கு. ஒரு பெரிய ஒரு நடுத்தர மக்களுக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதம் ரேட்டு குறைஞ்சது எல்லாமே.
ஓகே, நன்றி. Thank you, thank you, thank you.